ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவிலே ஒரு பெரிய ஒரு டென்ஷனுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஹுதைபியா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து துரத்தப்பட்ட பிறகு மீண்டும் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு போய் ஆறு வருஷத்தால உம்ரா செய்ததுக்காக வேண்டி மக்காக்கு வராங்க. ஆனால் மக்கத்து காபிர்கள் உள்ளுக்கு வர விடல. அதனால ஹுதைபியா என்ற இடத்துல நிக்கிறாங்க. என்ன செய்யறேன்னு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அந்த பேச்சுவார்த்தையின் முடிவு என்னன்னா, இந்த வருஷம் நீங்க வரக்கூடாது, போயிருங்க. இந்த வருஷம் நீங்க மக்காவுக்குள்ள வர நாங்கள் விட மாட்டோம், திரும்பி போய் விடுங்கள். அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்த நோக்கம் என்ன? உம்ரா செய்வது. அப்ப உம்ராவுக்கு வரும்போது அவர்கள் குர்பானிகளும் கொண்டு வந்தார்கள், ஒட்டகங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். இப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி போக வேண்டும். எனவே அவர்கள் அந்த இடத்துல அந்த குர்பா உம்ராவோடு தொடர்பான சில விஷயங்களை முடிக்க விரும்புறாங்க. முதலாவது முடி வெட்டணும், ரெண்டாவது குர்பானி கொடுக்கணும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, சிச்சுவேஷன் வந்து நம்ம எதிர்பார்த்துட்டு வந்த மாதிரி இல்லை, இப்ப நம்ம ரிட்டர்ன் போக வேண்டி இருக்கிறது. எனவே எல்லாரும் முடிய வெட்டுங்க, குர்பானிகளை அறுங்கள் என்று சொன்னார்கள். எல்லாரும் முடிய வலிக்காக்கள் வலிச்சுட்டு வெட்டுறாக்கள் வெட்டிட்டு கொண்டு வந்திருக்கிற குர்பானிகளை இந்த இடத்தில் அறுங்கள் என்று சொன்னார்கள். வந்து சொன்னால் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு சஹாபாக்களும் சும்மா இருந்துட்டாங்க. ஒருத்தரும் ஒன்றும் செய்யல, அசையல்ல. அவங்க அவங்க எதிர்பார்க்கல இப்படி ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு. அந்த விரக்தியில் அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கட்டளையை அவர்கள் எடுக்காமல் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஃபுல் டென்ஷன் ஆயிடுச்சு. நம்ம சொல்றோம் கேட்காம கொண்டுட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அப்படியே கவலையோடு டென்ட்டுக்குள்ள, அவங்களுக்குரிய அந்த டென்ட்டுக்குள்ள போறாங்க. போனா உள்ளுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா இருக்கிறாங்க, வைஃப். ஹஸ்பண்ட்ற முகத்தை பார்த்தோன்னே புரிஞ்சிட்டாங்க, ஏதோ ஒரு டென்ஷன்ல வராங்க. என்ன யார் ரசூலுல்லாஹ், என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கவலையோடு சொன்னாங்க, உம்மு சலமாவே, இப்ப பாரு, இந்த தோழர்கள் என்னோட எப்படி இருந்தவங்க, இப்ப நான் முடிய வெட்டுங்க குர்பானியை கொடுங்கன்னு சொல்றேன், யாருமே கணக்கெடுக்காமல் இருக்கிறார்கள் என்று சொன்ன போது உம்மு சலமா சொன்னார்கள், இல்லை யார் ரசூலுல்லாஹ், நீங்க எதுக்குள்ள டென்ட்டுக்குள்ள அழுது அழுது உட்காரக்கூடாது, வெளியே போங்க. நீங்க போய் அவங்க பார்த்து கிரிக்கக்குள்ள உங்களோட முடிய மழியுங்க, நீங்க நீங்க தலையை சேவ் பண்ணுங்க, உங்களோட குர்பானியை நீங்க அறுங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னா. வைஃப் அட்வைஸை பாருங்க. வந்த உடனே ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கொளரை கிரிக்கவும் இல்லை, அல்லது சும்மா போட்டுக்கு நீங்க உங்களோட தோழர்கள் தெரியாம கிடக்குண்டு விமர்சனம் செய்யவும் இல்லை. அழகான ஒரு ஆலோசனை கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வெளியே வராங்க. உம்மு சலமா சொன்ன மாதிரி செய்யறாங்க, தலையை மலிச்சாங்க, ஒட்டகத்தை அறுத்தாங்க. எல்லாரும் அல்லாஹ் அக்பர், முழு பேருமே தலையை மலிச்சு ஒட்டகத்தை குர்பானி கொடுக்குறாங்க. இதுதான் குடும்ப வாழ்க்கை, இதுதான் தான் வைஃப், இதுதான் ஹஸ்பண்ட். இப்ப இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை, இப்ப உளவியலாளர்கள் இந்த குடும்ப வாழ்க்கை பற்றி நம்முடைய சவுத் ஏசியாவில் எழுதுற உளவியலாளர்கள் சொல்வார்கள், பெண்கள் ஆண்களிடம் இருக்கிறது வந்து சூப்பர் ஈகோ. சூப்பர் ஈகோன்னு சொன்னா அவர் அறியாத ஒரு ஈகோ அவர்கிட்ட இருக்கு, அவர் நினைச்சதெல்லாம் செய்யணும்.
அவ நம்ம நம்மளோட இந்த கல்ச்சர், அதாவது இந்தியன் கல்ச்சர், அதாவது சவுத் ஏசியாவில் இருக்கிற கல்ச்சர் என்னன்னா, கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். அதாவது கணவனுக்கு அடிமையா நீ வாழு. அதுக்கு அவள் தான் சீதனமும் தாரது, அவளை வீட்டுலாம் போய் இருக்கிறது. இதுக்குள்ள சண்டியனவர் இவர் சொல்ற மாதிரி தான் கேட்கணும். கேட்கலன்னா அடிப்பார், ஏசுவார், திட்டுவார், கோவிப்பார். இதுதான் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கிறார். அடிமையாக அந்த பெண் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். இஸ்லாம் அப்படி சொல்லல. ஆணில் பாதி பெண் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. இப்ப பெண்ணுக்குரிய அந்த டியூ ரெஸ்பெக்டை, சரியான மரியாதையை ஒரு கணவன் கொடுக்க வேண்டும், அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்கு இந்த பேசிக்கலி ஒரு பிழை நடக்குது, என்ன தெரியுமா? மாப்பிள்ளை பார்க்கிற நேரம், பொன் பார்க்கிற நேரம் நடக்கிற பிரச்சனை. யாரு மார்க்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம்? நம்மளோட குடும்பத்துக்குள்ள ஒரு மாப்பிள்ளை பார்க்கிறோம், படிச்ச மாப்பிள்ளைய பார்க்கிறோம். நமக்கு கடைசியில ரிசல்ட் என்ன கிடைக்குதுன்னா அவர் தொழுறல்ல. அந்த மாப்பிள்ளை படிச்சால்தான் நல்ல ஜொப் செய்கிறார், தொழுகை பேணுதல் இல்லை. அந்த மாப்பிள்ளை வேணாம் என்று நம்மளோட குடும்பத்தில் யாராவது ரிஜெக்ட் பண்றீங்கம்மா? இல்லை. நமக்கு தேவை ஜொப் தான், மாப்பிள்ளை இல்லை. நமக்கு தேவை காசு தான். மறு சைட்ல ஒரு பொண்ணை பார்க்கிறோம், அழகான ஒரு பெண், படிச்ச பொண்ணு. ஆனா அவள்கிட்ட ஒழுக்கம் இல்லை, யாரு வேணான்றோம். அவள் தொழுகையில் பேணுதல் இல்லை, யாரு வேணான்றோம்? இல்லை. இங்க என்ன நடக்குது என்றால் குடும்ப வாழ்க்கையினுடைய ஃபவுண்டேஷன் பிழைக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களை பார்த்து சொல்லுகிறார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பா, ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறாள். உலகத்துல நீங்க ஒரு பெண்ணை ஏன் ஒரு ஆண் கல்யாணம் முடிக்கிறான் என்று தேடி பார்த்தீங்கன்னா இந்த நாலு ரீசன்ஸ் தான் வரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லி மாலிஹா, சிலாக்கள் அந்த பொம்பளைட்டு இருக்கிற பொருளாதாரத்திற்காக அவளை முடிப்பார்கள், பணத்துக்காக. இன்னும் சிலர் லி ஜமாலிஹா, அவளிடம் இருக்கிற அழகுக்காக முடிப்பார்கள். இன்னும் சிலர் லி ஹசபிஹா, அவளுடைய குடும்ப கௌரவம், பெரிய குடும்பம் என்று குடும்பம் பார்த்து முடிப்பாங்க. இன்னும் சிலர் லி தீனிஹா, அவள்கிட்ட இருக்கிற மார்க்கத்தை பார்த்து முடிப்பார்கள். இப்படி உலகத்துல நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்கிறான் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க, ஃபத்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக். அல்லாஹ் அக்பர். மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ மணந்து கொள் என்று சொல்லல. ஃபத்ஃபர், வஃபிர யஃபரு என்று சொன்னால் வெற்றி அடைந்தான். நீ மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை வென்று கொள், நீ வாழ்க்கையில் வளமுள்ளவனாக இருப்பாய் என்று சொன்னார். இது வஹீயின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி. இப்ப கவுன்சிலர்ஸ் வராங்க, மோட்டிவேட்டர்ஸ் வராங்க, அந்த ஃபேமிலி வாழ்க்கையை பற்றி பேசக்கூடியவர்கள் வருகிறார்கள், பல கோணங்களில் பேசுவார்கள். ஆனால் அல்லாஹுடைய தூதர் பேசுவதெல்லாம் அல்லாஹ்விடம் இருந்து பெற்றுத்தான். ஹதீஸ் என்றாலும் வஹிதான், ஹதீஸ் என்பதும் வஹிதான். அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இப்படியெல்லாம் திருமணம் செய்கிறார்கள், நீ லைஃப்ல மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, பரக்கத்தாக, வளமுடன் வாழ வேண்டுமா, மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ வென்று கொள் என்று சொல்கிறார்கள். அப்போ ஒரு மணமகளாக எனக்கு வர வேண்டியது மார்க்கப்பட்டுள்ள பெண் என்று மாப்பிள்ளை எல்லாம் முடிவெடுத்தா ஆட்டோமேட்டிக் என்ன நடக்கும்? உம்மா வாப்பா மார்க்கத்தோட பிள்ளைகளை வளர்க்க விரும்புவாங்க.
இவன் பிரச்சனை இது உண்மையாக சுயநல பிரச்சனை. நீ குடும்பம் திருமணம் முடித்தால் நீ ஹாப்பியா இருக்க வேண்டும். அதுக்கு தான் குடும்ப வாழ்க்கை. குடும்பத்தில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ ஆயிரம் பிரச்சனைகள் நீ வேலை செய்கிற இடத்தில் இருக்கும். நீ மார்க்கெட்டுக்கு போனா கூட பிரச்சனைகளை சந்திப்பாய். சில நேரம் சும்மா மீனுக்கு விலை கேட்கும் போது ஒருவன் ஒரு மீன் விற்கிற வியாபாரி உன்னோடு டென்ஷன் ஆக்குவான் உன்னை. நீ மீன் வாங்க மாட்டேன்னு சொல்லுவான் திடீர்னு. அப்போ ஒரு டென்ஷன் வந்துடும். அந்த கவலையோடு அந்த டென்ஷனோடு நீ வீட்டுக்கு வரும்போது உன்னுடைய மனைவி உனக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். ஆபத்தில் துணை நிற்க ஒரு நண்பனும், உன்னுடைய உள்ள கிடக்கை கொட்டி தீர்க்க உனக்கு ஒரு மனைவியும். நீ சூஸ் பண்ணுகிற உன்னுடைய மனைவி உன்னுடைய மன கஷ்டங்கள் மன அழுத்தங்களை எல்லாம் கொட்டி தீர்க்கக்கூடியவளாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீ வாழ்க்கையில் சந்தோஷமா. உன்னுடைய பொருளாதாரம் இல்லாட்டி அவள் மேனேஜ் பண்ணுவாள். உனக்கு நோய் வந்தால் உன்னை கவனிக்க வேண்டிய விதத்தில் அவள் கவனிப்பாள். நீ ஒரு டென்ஷனுக்குள்ளானால் உனக்கு ஆறுதல் தருவாள். எல்லாமே மார்க்கப்பட்டுள்ள அந்த பெண்ணிடத்திலே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்ப நீ மார்க்கப்பட்டுள்ள பெண் தான் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தால் மணமகன் மணமகனுடைய மணமகனுடைய பெற்றோர் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பெண் பிள்ளையை வளர்க்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? மார்க்கத்தோடு தான் வளர்க்க பார்ப்பார்கள். அப்ப சமூகத்தில் பெரிய ஒரு பிரச்சனை தீரப்போகுது. மறுபக்கம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களை பார்த்து சொல்லும் போது, இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு. இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு. இந்த மாப்பிள்ளை தேடுறது என்பது இஸ்லாமிக் கல்ச்சர் இல்லை. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஹராம்னு சொல்லல, இஸ்லாமிக் கல்ச்சர் இல்லை. இஸ்லாமிக் கல்ச்சர் என்னன்னா பொன் தேடுறது தான். மாப்பிள்ளை தேடுவது என்பது இஸ்லாமிய கலாச்சாரத்தில் உள்ளதல்ல. இஸ்லாமிய பாரம்பரியத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் பொண்ணத்தான் மாப்பிள்ளை தேடுவார், பொண்ணத்தான் மாப்பிள்ளை தேடுவார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க என்றால், இதா அதாக்கும் மன் தர்தௌன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜு. மார்க்கமும் ஒழுக்கமும் உள்ள ஒரு மணமகன் உங்களுடைய பிள்ளையை கேட்டு வந்தால் அவனுக்கே நீங்கள் அவளை திருமணம் முடித்துக் கொடுங்கள். சுப்ஹானல்லாஹ். வ இல்லா, நீங்கள் அப்படி செய்ய தவறினால் தக்குன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் அரீத். பூமியில ஃபித்னாவும் ஃபசாதும் தான் உண்டாகும். இன்றைக்கு நடக்குதா இல்லையா? மார்க்கம் இல்லாத மணமகன் எடுத்தாச்சு, அவனுக்கு ஏற்கனவே லவ். கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு பெனேட்ட ஒரு வெளியூர் பிள்ளை உண்டு கால் பண்ணி சொன்னாங்க, கல்யாணம் முடிச்சு ஒரு மூணு மா ஒரு மாசம் ஆகுது, மூணு கிழமை ஒரு மாசம் கிட்டத்தட்ட. அவங்களோட மாப்பிள்ளை வீட்டுக்கு தானே கூட்டி போவாங்க. அப்ப மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு இருக்கு, பொன் தர இந்த மாப்பிள்ளை தரப்பார் எனக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி சொல்றாங்க, ஷேக் அந்த புள்ள வந்து ஆரம்பத்தில் ஹெப்பியா இருந்துச்சு, இப்போ ஒரு டல்லா இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஏதும் சூனியம் செய்யப்பட்டிருக்குமோ அல்லது ஜின் பிடிச்சிருக்குமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு ஷேக், நாங்க உங்கள்கிட்ட கூட்டிட்டு வரட்டான்னு கேட்டாங்க.
அப்ப நான் சொன்னேன், நான் கொழும்புக்கு வர டைம் இல்லை, இன்ஷா அல்லாஹ் வழியில அங்க வாரன் என்று சொல்லிட்டு போக கிடைக்கல எனக்கு. திரும்ப கால் பண்ணாங்க, நாங்க வரவான்னு கேட்டாங்க. அப்ப அவங்க வந்தா அவங்கள ரிசீவ் பண்ணணும், எனக்கு உள்ள பிஸிக்கு கஷ்டம்ண்டு நான் என்ன செஞ்சேன்னா, அந்த பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுங்க, நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டுக்கு பேசுறேன், அதுக்கு பிறகு பார்ப்போம்னு பிள்ளைக்கு ஃபோனை கொடுக்க சொன்னேன். கொடுக்க சொல்லி சொன்னேன், நீங்க தனியே போங்க மகள், நான் அமானிதமா எல்லாம் பேணுவேன். இப்போ பொதுவாக நான் கவுன்சிலிங் செய்யும் போது சம்பவங்கள் சொல்லுவேன், ஆட்களை சொல்ல மாட்டேன். ரைட்? அப்போ உங்களோட செய்தியை நான் அமானிதமாக பேணி பாதுகாப்பேன். நீங்க வீட்டு ஒரு ரூமுக்குள்ள தனியே போயிருந்தா என்னோட பேசுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிச்சு. ஒன்றும் இல்லாம நீங்க இப்படி திடீரென அமைதியாகிறதுக்கு சான்ஸ் இல்லை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப பேசி நான் பேசி போகும்போது விளைஞ்சு அந்த பிள்ளைக்கு சூனியமும் இல்லை, ஜின்னும் இல்லை, அந்த பேச்சில் நிதானமும் இருக்கு, கவனமும் இருக்கு. அதே பிறகு நானே கேட்டேன், உங்களோட ஹஸ்பண்டோட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன். சைலண்டா இருந்துச்சு, ஆன்சர் பண்ணல. திரும்ப நானே கேட்கிறேன், உங்களோட ஹஸ்பண்டை போனை எப்போவாவது நீங்க பாத்தீங்களான்னு கேட்டேன். ஓமன்னு சொல்லிச்சு. எப்ப பாத்தீங்கன்னு கேட்டேன். அவர் பாத்ரூம் போன நேரம் நான் அவரோட போனை பார்த்தேன், என்ன இருந்துச்சு போன்லன்னு கேட்டேன். இவர் ஏற்கனவே ஒரு பிள்ளையை லவ் பண்றார், அந்த பிள்ளைக்கு இவர் மெசேஜ் போட்டிருக்கிறார், அந்த பிள்ளை ரிப்ளை போட்டிருக்கு. இவர் போட்ட மெசேஜ் எல்லாம் நான் பார்த்தேன். அந்த பிள்ளையும் அந்த புள்ளை அவாய்ட் பண்ணுது இவர். நீ இப்ப கல்யாணம் முடிச்சுட்டா என்ன மறந்துருன்னு அந்த புள்ள சொல்லுது. ஆனா இவர் சொல்றார், உன்னை மறக்க இல்லை, என்னுடைய இந்த மனைவியோடு இருக்கும் போதெல்லாம் உன்னுடைய நினைவாகத்தான் எனக்கு இருக்கின்ற அவர் மெசேஜ் போட்டிருக்கிறார். மௌலவி, நான் எப்படி இவரோட சந்தோஷமா இருக்கிறேன்னு அந்த புள்ள கேட்குது. சுபஹானல்லாஹ், இது ஒரு எக்ஸாம்பிள். இது போல கோடிக்கணக்கான எக்ஸாம்பிள் இன்றைக்கு இருக்கு. மார்க்கம் இல்லாதவனை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்க, அவனுக்கு ஒரே நேரத்துல நாலஞ்சு லவ். பிள்ளைக்கு போன்ல கண்டுக்குது, நைட்ல பெட்ல உட்கார்ந்து என்ன பண்றான், வைஃப் தூங்கிட்டான் நினைச்சுக்கு அவன் வாட்ஸ்அப்ல சட் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த புள்ள திடீர்னு முழிச்சு பார்க்குது, தேவையில்லாத போட்டோஸ் போகுது, அந்த என்னது சிம்பிள்கள் போகுது. இப்ப அந்த பிள்ளைக்கு டவுட் வருது, பிரச்சனை வருது. இப்படி தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள். ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இப்ப நம்ம பார்க்கக்குள்ள மார்க்கம் ஒழுக்கம் பார்க்கல. நமக்கு தேவை என்னன்னா நல்ல ஹைஃபை ஜாப், நல்ல இன்கம், இதை மட்டும்தான் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் குடும்ப வாழ்க்கை இபாதத்துன்னு சொன்னா மாப்பிள்ளையை பார்க்கக்குள்ள இபாதத்தை பாருங்க. பெரிய பெரிய தாடி வச்சு ஜுப்பா போட்டு தஸ்மணியோட பள்ளியில உட்கா அதை சொல்லலை நான். பேசிக்காக மார்க்க விஷயங்களை பின்பற்றக்கூடியவனான்னு பாருங்க. அஞ்சு நேரம் தொழக்கூடியவனா, ஜும்மாவுக்கு டைமுக்கு போகக்கூடியவனா, போதை வஸ்துக்கள் பயன்படுத்தாதவனா, அவனோட ஃப்ரெண்ட்ஸை பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உள்ளவனா, அவனை மாப்பிள்ளையாடுங்க. பொருளாதாரம் என்பது அல்லாஹ் தார ஒரு விஷயம். குர்ஆன்ல திருமணத்தை பற்றி சொல்லும் போது இன் யகூனு ஃபுகரா யுக்னிஹிமுல்லாஹ், திருமணம் முடிச்சு கொடுங்க, அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லாஹ் வசதியாக்குவான் என்று அல்லாஹ் சொல்றான். இஹ்லாஸோடு மார்க்க அடிப்படையில் திருமணம் செய்தால் பரக்கத்து வரும். பொருளாதாரத்துக்கான வழி அல்லாஹ் தருவான். பொருளாதாரத்தை வைத்து திருமணம் முடிக்க போனால் பாதிப்பு தான். இங்க சொல்றாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம், ஒரு பெண்ணை யார் ஒருவர் அவளிடம் இருக்கிற பணத்திற்காக திருமணம் செய்கிறார், அவருக்கு அல்லாஹ் வறுமையை தான் ஏற்படுத்துவான். வெறும் பணம் எடுக்கக்கூடாது என்பதும் இல்லை, பணம் தேவையில்லை என்பதும் இல்லை, பணம் என்கிற முதல் நிலை வரக்கூடாது. ஒரு பெண், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நீ ஒரு பொண் பார்க்கிற நேரம் உனக்கு என்னென்ன உனக்கிட்ட ஒரு ஒரு ஆசை இருக்கும், ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும் என்ற ஒரு ஆசை உன்னிடம் இருக்கும். அந்த ஆசை எல்லாத்தையும் முன்ன கொண்டு வந்து பொண்ணை பாரு, அவள் அழகா இருக்கணும்னு நினைப்ப, அழகு இருக்கின்ற பாரு, அவள் படிச்சிருக்கணும்னு நினைப்ப, படிப்பை பாரு, அவள்கிட்ட பொருளாதாரம் இருக்கணும், இப்ப பொருளாதாரத்தை பாரு, எல்லாம் பார்த்து எல்லாம் பாஸ் எல்லாம் இருக்கு அவள்கிட்ட. கடைசியா மார்க்கத்தை பாரு. மார்க்கம் இல்லைன்னு சொன்னால் அவளை விட்டுட்டு போ. மார்க்கம் இருந்தா நீ முடி. ஆனால் ஒரு பெண்ணை போய் நீ பார்க்கிறாய், பார்த்துட்டு அந்த பெண்ணிடத்தில் முதல் போய் மார்க்கத்தை பார்க்கிறாய், முதல் மார்க்கத்தை பார்க்கிறாய், அதுக்கு பிறகு ஒன்று ஆசைகள் உள்ள விஷயங்களை எல்லாம் பார்க்கிறாய். ஆனா அது எதுவும் அவள்கிட்ட இல்லைண்டா யாரை விட்டுட்டு வரப்போறாய் நீ? மார்க்கப்பற்றுள்ள ஒரு பிள்ளை வேணான்ட்டு வரப்போறாய். மார்க்கப்பற்றுள்ள பிள்ளையை வேணான்ட்டு வரக்கூடாது. முதல் ஒன்ற விஷயங்களை பாரு, அது ஓகேன்னா மார்க்கம் இருக்காண்டு பாரு, மார்க்கம் இருந்தா அதை ஏற்றுக்கொள், மார்க்கம் இல்லைண்டா அந்த பிள்ளைய வேணான்ட்டு வா. நீ யாரை விட்டுட்டு வந்துட்டீங்க? இப்ப ஒரு பணக்காரையை விட்டுட்டு வந்தாய், ஒரு அழகான பிள்ளையை விட்டு வந்தாய். ஆனால் எதுக்காக விட்டுட்டு வந்தாய்? அல்லாஹுக்காக விட்டுட்டு வந்தாய். உனக்கு அல்லாஹ் நல்ல வாழ்க்கையை தருவான். அப்ப திருமணம் முடிக்க போகிற மணமகன் எனக்கு மார்க்கப்பட்டுள்ள பெண் தான் வேண்டும் என்றிருந்தால், திருமணம் முடித்து கொடுக்கிற பெற்றோர் என்னுடைய மகளுக்கு மார்க்கப்பட்டுள்ள ஒரு மணமகன் தான் தேவை என்று முடிவெடுத்தால், குடும்ப வாழ்க்கையினுடைய அடிப்படை நோக்கமாகிய மகிழ்ச்சி என்பது சாதாரணமாக வந்துவிடும். ஆனால் இந்த விஷயத்தை சீரியஸாக யாரும் யோசிக்காம மாப்பிள்ளை வேணும் மாப்பிள்ளை வேணும் பொன் வேணும் பொன் வேணும்ன்ட்டு கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ், இன்று சமுதாயத்தில் இந்த இந்த ஃபீல்டில், அதாவது இந்த கவுன்சிலிங் இதுகள் செய்யக்கூடியவர்கள்ட்ட நீங்க போய் கேட்டு பார்த்தா தெரியும்.